உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி தஞ்சாவூரில் பெரிய பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது குறித்து 8 வாரங்களுக்குள் பதிலளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமியும் பாத்திமா என்பவரும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அதில் உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூரில் பெரிய பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தனர்.
திருமாவளவன் பேனரு 3000 அடி.
இது தொடர்பாக உரிய அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் மனுவில் அவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி ராம் மோகன் ராவ் மற்றும் சுந்தர் அடங்கிய அமர்வு பேனர் வைக்கப்பட்டது தொடர்பாக 8 வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என தமிழக அரசின் தலைமைச் செயலர், தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தனர்.
மதுரை கிளையிலே ஜஸ்டிஸ் ராம்மோகன் ராவ், சுந்தர் ஆகியோருடைய அமர்விலே தஞ்சை கலெக்டர் மீது கடமை தவறிய குற்றம் IPC 110, 166A, 217 படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் தஞ்சாவூர் மாவட்டத்திலே தஞ்சாவூர் நாச்சியார் கோவிலிலே கோவில் விழா என்று கூறிக்கொண்டு பல கட்சிகளும் சினிமா நடிகர்களும் கிட்டத்தட்ட 22 பேனர் வைத்திருந்தார்கள் 15ஆம் தேதி அன்று.